வணக்கம் D P K talks. Bigg Boss season seven Tamil முடியறதுக்கு முன்னாடியே Bigg Boss season seven Telugu முடிஞ்சிருக்கு. இந்த bigg boss season seven தெலுங்குல டைட்டில் வின்னராக pallavi prasanth அவர்கள் செலக்ட் ஆயிருக்காரு. இவருக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் பரிசு தொகையும் பதினஞ்சு லட்ச ரூபாய் டைமண்டும் ஒரு சொகுசு காரும் பரிசாக கிடைச்சது. இந்த வெற்றி விழா bigg boss ஷோக்குள்ளார நடந்துட்டு இருக்கும் போதே வெளியே pallavi prasanth அவங்களோட ரசிகரும் இரண்டாம் இடம் பிடித்த அவரோட ரசிகரும் மோதிக்கிட்டாங்க. இதில் pallavi prasanth அவங்களோட சகோதரர்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இரண்டாம் இடம் பிடித்த அவரோட காரை உடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த பேருந்துகளையும் உடைச்சிருக்காங்க. இந்த நிலையில் அறுபது லட்ச ரூபாய் பரிசும் பெற்று வெற்றி பெற்ற சில நேரங்கள்லேயே வீட்டுக்கு போன உடனேவே pallavi prasanth அவர்களை கைது செஞ்சுருக்காங்க. இந்த பிரச்சனைகளுக்கு நீங்களும் தான் காரணம்னு சொல்லி pallavi prasanth அவர்களை இப்போது கைது செஞ்சதுனால அவர் பதினாலு நாட்கள் இப்போது நீதிமன்ற காவலில் இருக்கார். ஆந்திரா தெலுங்கானா பகுதிகளில் இப்போது இதுதான் மிகப்பெரிய பேச்சாக இருக்குது. அதுவும் டைட்டில் வின் பண்ண ஒருத்தர் எந்த காரணமுமே இல்லாமல் இப்படி திடீர்னு கைது செய்யப்பட்டது மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.